ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to temple traveller. So நம்ம இப்போ எங்கே இருக்குன்னா பவானியில் இருக்கோம். பவானியில் இருக்கிற சங்கமேஸ்வரர் அந்த சிவாலயத்தில் தான் நம்ம இருக்கோம். இது தேவாரம் பாடப்பட்ட ஒரு தலம். ஸோ நம்ம இப்போ கோயில் உள்ளே போயிட்டு அப்படியே பார்க்கலாம். எந்தெந்த முடியுமோ அவ்வளோ நான் ஷூட் பண்ணுறேன். கோயிலை பார்த்து ரொம்ப ஃபுல்லாக பாருங்கள். நானே இப்போ ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த பவானி சங்கமேஸ்வரர் கோயில். இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல்னால், மூணு நதி வந்து இங்கே சங்கமிக்குது. முதல் வந்து பார்த்தீங்கன்னா பவானி, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காவேரி, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசய நதி, கண்ணுக்கு புலப்படாத ஒரு அதிசய நதி வந்து இங்கே வந்து சங்கமிக்குதுன்னு சொல்கிறாங்க. அமிர்த நதி, அதிசய நதி, அமிர்த நதின்னு சொல்கிறாங்க. மூணு நதி வந்து இங்கே கலக்கிறதுனால இது கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருக்கார். நந்தி பகவான் மூலமாக ஓம் நம சிவாய. இதுதான் சங்கமேஸ்வரர் ஆலயம், பவானி கோயில். உள்ள போகலாமா? சைவமும் வைணவமும் சேர்ந்து இந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே முன்னாடி பார்த்தோன்னா இங்கே பெருமாள் சன்னதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து சிவன் சன்னதி இருக்குது. ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க இந்த கோயில். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்க. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு விதமான கோயில் இங்கேயே இருக்குது. சிவன் கோயில், அப்புறம் பெருமாள் கோயில், ரெண்டுமே இந்த கோயிலில் வந்து இருக்குது. அதான் இது வந்து பிரசித்தி பெற்ற கோயில்னு சொல்கிறாங்க. வைணவ ஸ்தலமும் சைவ ஸ்தலமும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இங்கே எல்லாருமே வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறது, ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக, ரெண்டு பேருக்கும் எந்த ஸோ இங்கே சைவ தலமும் வைணவ தலமும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் நாராயணன் கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஓம் நமோ நாராயணா. அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் சன்னதி. ஃப்ரண்ட்டில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் சன்னதி இருக்குது. அப்படியே பார்த்தோன்னா பின்னாடி சிவன் கோயில் இருக்குது. ஸோ ரெண்டும் வந்து வைணவ தலமும் சைவ தலமும் ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கிற ஒரு ஸ்தலம் இது. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்தலம்.
ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோம்னா ராஜகணபதி இருக்கார். ராஜகணபதி. அதுக்கப்புறம் அப்படியே வந்தோன்னா முத்துக்குமார சுவாமி இருக்காருங்க. முத்துக்குமார சுவாமி. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம்னா இங்கே மெயின் ஸ்தலம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோம்னா சித்தி விநாயகர் இருக்கார். சித்தி விநாயகர் கோவில். இதுதான் கோயிலோட ஃபுல் வியூ. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்களே கோவிலை. அப்படியே நம்ம போனோம்னா பின்னாடி வந்து பார்த்தோம்னா அந்த பவானி ஸ்ரீ வேதநாயகி அம்மன் மண்டபம். அப்புறம் அப்படியே நம்ம உள்ளே போனோம்னா இங்கே வந்து மெயினான ஒரு கோவில் என்னன்னா அருள்மிகு வேதநாயகி அம்மன் சன்னதி. வேதநாயகன் அம்மன் சன்னதி இருக்குங்க. வேதநாயகி அம்மன் சன்னதி. அந்த அம்மன் வேதநாயகி பவானி அம்மன். அப்புறம் இவர் தான் அருள்மிகு சங்கமேஸ்வரர். இவர் தான் அருள்மிகு சங்கமேஸ்வரர் உள்ளே இருக்கார். இந்த பக்கம் இருக்கார் போல் சங்கமேஸ்வரர் இவர் தான். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோம்னா நவகிரகம் வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுக்குறவங்க, இதுதான் வந்து சங்கமேஸ்வரர் அவரோட சன்னதி. இங்கே வந்து பார்த்தோம்னா திதி கொடுக்குறவங்க, அதுக்கப்புறம் இறந்துட்டவங்களுக்கு திதி கொடுக்குறவங்க எல்லாருமே இங்கே வந்து திதி கொடுக்குறாங்க. அதான் இங்கே வந்து பிரசித்தி பெற்றோம் இது. ஸோ ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க போல இருக்குங்க. அந்த இடம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த 3 நதி சங்கமிக்கிற ஒரு இடம். அங்கே பார்த்தீங்கன்னா இவர் அழகாக வந்து அமர்ந்திருக்காரு நம்ம சங்கமேஸ்வரர். இந்த இடம் நீங்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் இந்த இடத்துல தண்ணி ஃபுல்லாக இருந்தால் சூப்பராக இருக்கும். படகு சவாரியெல்லாம் போகிறாங்க போல்.
இந்த தண்ணி ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப அழகாக. இங்கே பாருங்கள், திதி கொடுத்துட்ருக்காங்க. திதி கொடுக்குறவங்க திதி கொடுக்குறாங்க. ஸோ இறந்துட்டவங்களுக்கு காரி. ஸோ அந்த சங்கமேஸ்வரரோட நதிக்கு வந்தாச்சு. 3 நதி ஒன்றா ஜாயின் பண்ணுற இடம் இது. பவானி, காவேரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கண்ணுக்கு புலப்படாத ஒரு அதிசய நதி, அபூர்வ நதி வந்து இங்கே கலக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு மேஜிக் மிஸ்ட்ரி நதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சீரியஸ் வியூ. வா வா, ஓம் நம சிவாய். இயற்கை எப்போவுமே அழகு தானேங்க, இயற்கை அழகு. ஓம் நம சிவாய். பார்த்தீங்களா எப்படி இருக்கு வியூ? இதான் சங்கமேஸ்வரர் கோவிலில் இருக்கிற சங்கமம் ஆகிற 3 நதி சங்கமம் ஆகிற இடம். வா, அப்படி இருக்கு இடம். வேற மாதிரி, வேற மாதிரி.
எப்படி ஆகிட்டு அவரை? எப்படி இருந்தாலும் எப்படி ஆகிட்டு? எப்படியா?
திருச்சிற்றம்பலம். சிவனடி போற்றி, சங்கமேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா, இங்கே வந்து ரொம்ப பெருமைகள் நிறையா இருக்குது. எனக்கு ஓரளவுக்கு தகுதி இல்லை, எனக்கு தெரிஞ்சதை அடியேன் சொல்கிறேன். அதாவது இங்கே வந்து பெரியோர்கள் இது வந்து பிதிர்தோஷம் கொடுப்பாங்க. அதாவது இங்கே வந்து எல்லா பக்கமுமே ரெண்டு ரெண்டு நதிகள் அப்படி இருக்கும். இங்கே வந்து பிரம்மனோட தீர்த்தம் வந்து உள்ளேயே இயற்கையாக அமைஞ்சிருக்கு. ரெண்டாறு கூடும் பிரம்ம தீர்த்தம் வந்து நடுவில் இருக்குது. இந்த மூணும் சேர்ந்து நதிகள் வந்து கூடுதுறைன்னு சொல்கிறோம். ரொம்ப சிறப்பு. அப்புறம் அந்த காலத்திலேயே பழங்காலத்தில் ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்யும்போது ஒரு ஆங்கிலேயருக்கு வந்து இங்கே குடியிருக்கிறப்ப ஒரு சின்ன குழந்தை வந்து வெளியே கூட்டிகிட்டு வந்து அவங்க உயிரை காப்பாற்றி அவங்களுக்கு இது பண்ணதுனால அவங்க இன்னுமே பள்ளி அறையில செய்து கொடுத்த கட்டல் இன்றும் இருக்கிறது. இன்றும் நான் கண்ணார பார்க்கின்றேன்.
ம்.
அதனுடைய சிறப்பு அவர் டெய்லியுமே அவர் இதா இருந்தாலும் வேறு மதத்தவராக இருந்தாலும் அந்த டெய்லி அம்பாளை தரிசித்துட்டு தான் வலம் வருவாங்க. டெய்லி பார்ப்பாங்க. அது 3 துவாரங்கள் உண்டு. இது ஆற்றின் படக்கரையில் படிக்கரையில் அமைந்துள்ளது இந்த இவ்வாலயம். மேலும் இந்த கொங்கு மண்டலத்தில் அனைத்து கோயில்களிலும் என்ன விசேஷம் நடந்தாலும் ஐயா கிட்ட வந்து தீர்த்தம் எடுத்துட்டு போய் தான் எல்லா காரியமே தொடங்குவாங்க. அவ்வளோ சிறப்பு பெற்று இங்க வந்து நனா வந்து ரொம்ப இதா இருக்காரு, பவர்ஃபுல்லா இருக்காரு. இங்க தீர்த்தம் வந்து அருமையான தீர்த்தம். 3 தீர்த்தங்களும் கலந்த நீர். அதனால இதுக்கு ரொம்ப இதா இருக்கு. அடியார்கள் அனைத்து தமிழ்நாட்டு மக்கள் இல்ல, பெங்களூர் அனைத்து ஸ்டேட்லேருந்தும் வந்து இங்க குளிச்சு, இங்க நீராடி சுவாமி தரிசனம் பண்ணி போயிட்டுருக்காங்க. எல்லா காலங்களிலும் இங்க கூட்டம் குறையாது. இங்க வந்து இவருடைய சிறப்பு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே தான் இருக்குது. சிவனடியார்கள் விடாம வந்து கொண்டே இருக்கிறாங்க. அடுத்த ஸ்டேட்டு, அடுத்த இது மாநிலத்திலிருந்தும் வந்து இங்க வந்து சிறப்பா இருக்கிறாங்க.
இங்கே 3 நதி வந்து முக்கூடல் வந்து
சுவாமியோட கூடு பிரம்ம தீர்த்தம் இருக்கு. இன்னும் 2 ஆறுகளும் ஓடுகிறது. பிரம்ம தீர்த்தம் இயற்கையா உருவாயிருக்குது. அது கண்ணுக்கு தெரியாது.
பவானி, காவேரி, அப்புறம் கண்ணுக்கு புலப்படாத பிரம்ம தீர்த்தம்.
பிரம்ம தீர்த்தம். அதுதான் ஸ்பெஷாலிட்டியே. இங்க வந்து ரொம்ப சிறப்பு வந்து பிரம்ம தீர்த்தங்கள் வந்து உள்ள ஆறுலேருந்து ஓடி வருது.
ஓகே.
அது கண்ணுக்கு தெரியாது. உள்ள தானா உற்பத்தி ஆகுது.
தானாக உற்பத்தி ஆகிறது.
அதுதான் இங்க ரொம்ப சிறப்பு. பிதர்களுக்கும் நல்லா இங்க இதில் வந்து கொடுப்பாங்க.
திதி கொடுக்குறவங்கள எல்லாருமே.
திதி கொடுக்குறவங்களும் இங்கே ஆற்றங்கரையில் கொடுக்குறாங்க. நல்லது கெட்டது அனைத்துமே இங்கே செயல்படுகிறது. ஐயா வந்து ரொம்ப சிறப்பாக உட்கார்ந்துருக்காரு. அனைத்து பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே ஐயா கிட்ட வந்து நல்ல ஒரு வளத்தோட இருக்காங்க.
அதே மாதிரி இந்த கோயிலில் இன்னொன்று கேள்விப்பட்டேன், இங்கே சிவன் கோயிலும் இருக்குது, அதே மாதிரி பெருமாள் கோயிலும் இருக்குது இந்த ஸ்தலத்தில் அப்படின்ற மாதிரி.
மறுபடியும் இது வந்து கட்டியிருக்காங்க.
ஓகே.
ஆனா வழக்கமா இதிகாசப்படி வரலாற்றுப்படி ஐயா தான்.
வழக்கம் முன்னாடி இருந்தது. ஓகே.
ஐயா தான், நனாவுடையார் தான் ரொம்ப சிறப்பு.
அண்ணாவுடைய சங்கமேஸ்வரர்.
இங்க நிறைய இங்க பவானி ஐயான்னு ஒரு ஐயா இருக்காரு.
ஆஹா.
அவர் மேலும் மெருகூட்டி நிறைய சிவப்படி செஞ்சு இன்னைக்கும் கூட எங்க குரு பூஜைக்கு இருக்கிறதுனால நாங்க இன்னைக்கு வந்திருக்கோம் வேலையை விட்டுட்டு.
ஓகே.
அதனால இங்க வந்து பவானி அடியார்கள்னா ரொம்ப சிறப்பா எல்லா பக்கம் போய் செஞ்சுட்டு இருக்காரு. எங்க ஐயா எல்லா கோயிலையும் எடுத்து செஞ்சுட்டு இருக்காரு. அவர் பின்னையே நாங்க வழி தொடர்ந்து நடந்து எங்களை சிறப்பா நடத்தி கொண்டு வர்றாரு எங்க குருநாதர் பவானி ஐயாங்கிறவர். அது மாதிரி நிறைய குருமார்கள் எல்லாம் சிவத்தொண்டில் இறங்கியிருக்காங்க.
சிவ தொண்டர்.
நீங்களும் அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்யாம நல்லா இருந்தாலே சுவாமி நம்ம கிட்ட வந்துருவாரு.
கண்டிப்பா, கண்டிப்பா,
உண்மையா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், நீ இதா இருக்கணும். இதுதான் இவரோட கொள்கை. வேற ஒண்ணுமே அவருக்கு செய்ய வேண்டாம். நீ தங்கம் வைரூரியமெல்லாம் அவர் கேட்கல, தூய்மையான உள்ளத்தை கேட்கிறாரு. அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம நல்லபடியா வாழ்ந்தாலே அவருக்கு செய்யும் தொண்டு அவர் நம்ம பக்கத்துல ஒரு மாதிரி உழவார் பணிகள்லாம் இருக்கு. அதெல்லாம் செஞ்சா சுவாமி நம்ம பக்கத்துல வந்துருவாரு.
கண்டிப்பா.
உழவர் பணிக்குன்னு விஜயமங்கலத்துல சொக்கலிங்கம் ஐயா தொடங்கி வச்சது இன்னும் நடந்து கொண்டே இருக்குது. இன்னும் பல பல குருமார்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நிறைய குருமார்கள் சிவப்பணியில சென்று கொண்டே இருக்காங்க. நாங்க அவங்க பின்னாடி போயிட்டே இருக்கோம். எங்களை வழி நடத்திட்டு இருக்காரு சுவாமி. வழி நடத்துவாரு. யாராருக்கு எப்பப்ப கொடுக்கணுமோ அதை அதை அப்பப்ப கொடுத்துட்டே இருப்பாரு. இந்த உள்ள மட்டும் அவர்கிட்ட வந்து நம்ம ஒப்படைச்சு உண்மையா வாழ்ந்தோம்னா உண்மையா அவர் இருக்கிறார். இது நான் நிறைய அனுபவங்கள் இருக்கு, என்ன சொல்ல டைம் இல்லை.
கண்டிப்பா.
நிறைய அனுபவங்கள் நான் அனுபவிச்சிருக்கேன்.
நன்றி. நீங்க இவ்வளோ சொன்னதே எங்களுக்கு இப்போ ரொம்ப பெரிய விஷயம். நிறைய பேருக்கு நடக்கட்டும்.
சிவா இன்னும் நிறைய இருக்கு, இப்ப சொல்ல இதாகல.
நிறைய பேருக்கு நல்லது நடக்கட்டும்.
திருமுறை படிங்க, மெயினாக குழந்தைகளை கூட்டுங்க, சிவ கிளாஸ் அனுப்புங்க. அங்கங்கே அங்கங்கே நடக்கிறது குழந்தைகளை வந்து விதை ஊணுங்க. முதல்ல சிவ விதை ஊனணும். அவங்கள வந்து கிளாஸில் சேர்த்து விடுங்க. ஒரு நாள் எவ்வளவோ ஸ்பெண்ட் பண்ணுறோம். சுவாமிக்காக ஒரு கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லுங்க. திருமுறை 12 திருமுறை இருக்குது, அதில் ஏதோ ஒன்று படிக்க சொல்லுங்க. அதில் 8ஆம் திருமுறை வந்து சிதம்பரத்தில் சுவாமியே எழுதுனது, அதையும் படிங்க. நிறைய செய்யுங்க சாமி. நிறைய சொல்லணும்னு தோணுது எனக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. <laughs>
அவரோட புகழை சொல்கிற அளவுக்கு இன்னும் தகுதி வளர்த்துக்கணும் நான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
சிவாயம்மா.
சிவாய நம.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். மழை பெய்யணும், மும்மாரியும் பெய்யணும். இந்த உலகத்தை தளிச்சு கொண்டு இருக்கணும். அவர் காப்பாற்றிருக்காருங்க. கொரோனா காலத்துலேயும் கூட நம்மளுக்கு உணவளித்து உயிர்களை காப்பாற்றி அவ்வளவு ஆத்மாக்களையும் கடந்தேத்துறதா அவரோட வேலை. அவர் எதுவுமே எதிர்பார்க்கல, எல்லாம் படைச்சு நம்மளுக்காக கொடுத்துட்டாரு. நம்ம அனுபவிச்சு அதுலேருந்து வெளியே வந்து அவர்கிட்ட சரணடையணும். அதுதான் சுவாமி எதிர்பார்க்கிறவொழுது நீ தங்க குணம் எதுவுமே அவர் கேட்கல, தூய உள்ளத்தைத்தான் கேட்குறாரு. அதனால அதன் வழியில் நல்ல வழியில் சென்றீங்கன்னா அறவழியில் செய்யுங்க, சிவ வழியில் செல்லுங்க.
கண்டிப்பா.
சிவனை விட ஒரு தெய்வம் இந்த உலகத்துல இல்லைங்க. நான் கண்ட அனுபவம். சிவாய நம. திருவடி போற்றி, சங்கமேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
சிவாய நம. நன்றிம்மா, நன்றிம்மா.
அனுபவிச்சு பாருங்க, தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க சொன்னது ரொம்ப நன்றி.
சிவாய நம. நமஸ்காரம்.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. எல்லா மக்களும் சிறந்து வாழணும்.
கண்டிப்பாம்மா.
நன்றிப்பா.
நன்றி.
ஏன் இந்த பசங்க திறமை இருக்குது. எங்க காலத்துல ஒண்ணுமே கண்டுபிடிக்கல சாமி. ஆனா இந்த காலத்துல பசங்க அறிவா இருக்காங்க. ஆனா அந்த போதைக்கு இதுக்கு அழிவுபடுத்தி பெத்தவங்களுக்கு கட்டினவங்களுக்கு ரொம்ப சிரமப்படுத்துறாங்க. சுவாமி போதையிலிருந்து கஞ்சாவிலிருந்து இந்த ஆண்களை மீட்டு நல்லபடியா கொண்டு வந்து குடும்பத்தை செழிச்சு நாடு உயரணும் சாமி, போதை ஒழியணும் சாமி. பாவம் அவங்க உடம்பெல்லாம் எவ்வளோ எவ்வளோ அறிவை வச்சுட்டு ஏன் வேஸ்ட் பண்றீங்க?
கண்டிப்பா.
அறிவு கடவுள் நல்லா கொடுத்துருக்கான், கம்ப்யூட்டர் கொடுத்துருக்கான், அறிவு கொடுத்துருக்கான். எவ்வளோ உலகத்திலேயே தமிழ்நாட்டு ஆண்கள் தான் சிறந்தவங்க. ஏன் அழிவு பாதையில போறீங்க? அதுதான் வருத்தமா இருக்கு. நான் அடியேன் சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன், அதை ஒழிக்கணும். மற்றவங்களால முடியாது, என்னாலையும் முடியாது, உன்னால மட்டும்தான் முடியும்.
கண்டிப்பா.
அதனால இந்த போதை ஒழியணும், ஒழியணும், ஆண் வர்க்க தலைக்கணும், நல்லா இருக்கணும். அவங்களாலதான் சுத்தி உலகமே சமுதாயமே நல்லா இருக்கும் சாமி. இந்த பசங்களுக்கு எவ்வளோ அறிவுன்னு அவனுங்களுக்கே தெரிய மாட்டேங்குது.
கண்டிப்பாம்மா.
வேலையெல்லாம் இருக்கு.
அம்மா உங்க பேரு?
அடியேன் வந்து சிவா மலர்விழி, கோயம்புத்தூர் சுந்தராபுரம்.
ஓகே. சிவ மலர்விழி. நீங்க இருக்கிற இடம்?
நான் இருக்கிற கோயம்புத்தூர் சுந்தராபுரம்.
கோயம்புத்தூர் சுந்தராம்பரம்.
ஆனால் அடியா சுற்றிட்டே தான் இருப்பேன், வீட்டிலே இருக்க மாட்டேன்.
சரி, சரிங்கம்மா. <chuckles>
வேலை முடிஞ்சால் ஓடிட்டே தான் இருப்பேன் சிவ ஆலயத்தில்.
சரிங்க, சரிங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
எல்லாரும் நல்லா இருக்கும், உலக மக்கள் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
என்னோட வேதனை நீங்களும் வேண்டிக்கிங்க சாமி. இந்த போதைப் பொருள் ஒழியணும்.
கண்டிப்பா வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக. நீங்கள் ஆசிரியராக இருக்கீங்களா?
யாராரு நான் வந்து அங்கே அட்டண்டர் வேலை 6000 ரூபா பணிக்காக இருக்கேன்.
ஆஹா.
டென்டல் காலேஜில் 18 வருஷமாக 7000 ரூபா சம்பளத்துக்கு 6000 ரூபா வரும். அதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன் அடியேன். போதுங்க, அதிக காசு இல்லை.
சரிங்கம்மா.
இதுதான் சுவாமி பணிக்கு எனக்கு சிறப்பாக இருக்குது. அதனால அது போயிட்டு இருக்கேன் மனமாத்தமாக.
சரிங்க.
இது
இந்த கோயிலோட சிறப்புகள்
போதைப் பொருள் ஒழியணும்னா திக, திமுக, அதிமுக அழியணும்.
இறைவன் கிட்ட நம்ம விண்ணப்பம் வச்சுட்டோங்க. சிவாய நம. இறைவன் கண்டிப்பா செய்வாரு, உங்களுக்காக செய்வாரு. அப்பா சாமி வெளில விழுகக்கூடாது. ஐயா தான் பெரியவர், ஐயா தான் பெரியவர்.
கீழே கீழே பார்த்து, கீழே பார்த்து.
அவரை கும்பிடுங்க, அவரோட ஆசீர்வாதம் இருந்தா போதும்.
உங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆண்கள் நல்லது, ஆண்கள் வந்து நல்லா இருக்கணும். அவங்களுக்கு நான் தலை வணங்குற அறிவுடையவங்க எல்லா ஆண்களுமே ரொம்ப அறிவானவங்க. எங்க காலத்துல ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த அறிவை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் கண்ணீர் விட்டு கதறேன். எதுவுமே நல்ல திறமை இருக்கு, நல்லா வாங்க. இந்த இது கெட்ட வழியில போகாதீங்க. தயவுசெய்து உங்களை காலை ஒவ்வொரு காலடியும் தொட்டு நான் வேண்டி வணங்கிக்கிறேன். ஏன்னா அந்த அளவு பசங்க நல்ல பசங்க இழுத்துட்டு போயிடுறாங்க, இழுத்துட்டு போயிடுறாங்க. கெடுக்கிறதுக்கு ஒருத்தர் இருந்தா போதும் அந்த கூட்டத்தை கலைக்க. வேணாம், அந்த வழிவு பதிவுல யாரும் போகாதீங்க, தயவு செய்து போகாதீங்க. நல்ல வழிக்கு போங்க. அம்மா அப்பா பாருங்க, குருவை பாருங்க, சாமி இருக்காரு. நம்ம சாமி ஏன் விற்கிறீங்க? நம்ம சாமியை விற்காதீங்க. மதமாற்றம்லாம் இருக்கவே கூடாது. ஒரே தெய்வம் தான் நம்ம சாமி சிவா தான். அந்த கொள்கையிலேயே நில்லுங்க. நம்ம ஒரு தாய், ஒரு மனைவி, ஒரு மக்கள், ஒரு கடவுள். நம்ம அப்பா அம்மா ஒருத்தர் தான். அந்த கொள்கையில் நில்லுங்க. நல்லா பணி செய்யுங்க, நல்லா சாமி கும்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. யாருமே சாப்பிட்றது இல்ல. ஆண் வகை யாரும் சாப்பிட்றது இல்ல, நைட்டு தூங்குறது இல்ல. கரெக்ட் டயத்துக்கு தூங்குங்க, கரெக்ட் டயத்துக்கு எந்திருங்க. உடம்பே பாருங்க. ஏன் சாப்பிடாம இருக்கிறீங்க? இவ்வளவு சம்பாரிச்சு ஏன் சாப்பிடாம இருக்கீங்க? சாப்பிடுங்க. அப்படி என்ன வேலை? சாப்பிட்டு போட்டு வேலை செய்யுங்க. தூங்குறீங்களா யாராவது 10 மணிக்கு? என் பையன் உள்பட அவங்க தூங்குறது கிடையாது. வேலை இருந்தாலும் அந்தந்த டயத்துக்கு சாப்பிட்டு தூங்குங்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், இன்னும் வாழலாம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் எனக்கு இது. உலகம் நல்லா இருக்கணும், நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும், தமிழ் சைவம் தழைக்கணும், சைவம் நிற்கணும். அது மாதிரி பெரியோர்கள் பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க எங்க ஐயாமார்கள்லாம். அது மாதிரி எல்லாருமே நல்லா இருங்கப்பா.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
ஆண் வர்க்கம் தலைக்கு நல்லா இருக்கணும். பெண்கள்னால பிரச்சனை இல்லை, பெண்கள் எப்படியோ குடும்பத்தை ஓட்டிடுறோம் நாங்க. ஆண்கள் நீங்க அறிவு இருந்து நல்லா வரணும். அதுதான் என்னோட ஆசை. ஐயா கிட்ட நான் விண்ணப்பம் வச்சிருக்கேன். அவருக்கு நிறைவேற்றுவார். நிறையா பொது காரியங்கள் நிறைவேற்றிருக்காரு, நிறைவேற்றி கொடுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா இதுல இருந்து அதை மீட்டு எடுப்பாரு ஆண் வர்க்கத்தை.
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
அதுதான் சிவா.
நன்றி. சிவா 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 சிவாய நம.
எல்லா திருவடியும் சிவகடாட்சம் பெருகட்டும், எல்லாரும் நல்லா இருங்க. ஆயுஷ்மான் பவ. சிவன் அருளால் நல்லா இருப்ப. பேரின்பம் அப்பா, நம்ம அப்பா பேரின்பம். அது சுவைச்சு பாருங்க, பலாச்சோளம் மாதிரி இருக்கும். தேன்ல ஊற வச்ச பலாச்சோளம் மாதிரி ஐயா இருப்பாரு. நம்மளுக்கு வேணுங்கிறது கொடுத்துருவாருப்பா. எதுக்குப்பா எதுவுமே எடுத்துட்டு போக போறது இல்ல. ஐயா தான் எல்லாமே. எல்லாமும் பணத்துக்காக எதுவுமே நம்மளை தூய்மைப்படுத்தினாலே போதும், உலகமே தூய்மையாயிரும். வேற எதுவுமே வேணாம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. நன்றிம்மா, நன்றி.
சிவாய நம. நன்றிப்பா.
ஓகே கைஸ், ஃபைனலாக அந்த கோயில் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. இந்த பவானியில் இருக்கிற இந்த சங்கமேஸ்வரர் கோயில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வரணும், வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் டெம்பிள் ட்ராவலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து அனுப்புங்க, நிறைய பேர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, thank you. நன்றி சொல்லிடு ப்ரோ.
நன்றி.
நன்றி, நன்றி.